அப்பாவை கொன்ன வில்லன், ஒய்ஃபை கொன்ன வில்லனோட மகன், இவங்களை ஹீரோ எப்படி பழி வாங்குறாரு, தெரியாம இருந்து தெரிஞ்சு அவங்கள போய் பழி வாங்குறாரு. இதுதான் இந்த படத்தோட கதை. ஆனா இந்த படத்துல என்ன வித்தியாசம் அப்படின்னா வித்தியாசம் இருக்கு. இப்போ இந்த திரை விமர்சனத்தை நம்ம கொஞ்சம் டீட்டெயில்ஸா பார்க்கலாம். படத்தோட ஸ்டார்டிங் என்ன நடக்குதுன்னா, 1985 அதில் ஒரு பிரசவ வலியோட ஹீரோயினான ஸ்ருதி நாராயணனும் ஹீரோவான ரங்கராஜும் ஒரு ஆட்டோவில் ஏற்றிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வழியில் ஒரு 10-15 பேர் வந்து ரவுண்டப் பண்ணி ஹீரோ வந்து அவங்க கூட ஃபைட் பண்ணி காப்பாற்றி கொண்டு போய் பிரசவம் பார்க்குறதுக்கு ஒரு பாட்டிகிட்ட கொடுத்து பிரசவம் பார்த்துடுறாங்க. அங்கே வந்து என்னன்னா ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்குது. அந்த ஆம்பளை பிள்ளை பிறந்த உடனேயுமே ஹீரோ வந்து இறந்துடுறாரு. அந்த 1985ல இருந்த ஹீரோ. அது வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக்கு என்ன அப்படி இப்படின்னு எந்த சீனும் வைக்காம 2000ல் ஸ்டோரியை தொடங்குறாங்க. ஹீரோவான ரங்கராஜ் வந்து அப்படியே மறுபடியும் போலீஸ் இன்ஸ்பெக்டராக ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து வர்றாரு. எடுத்த உடனேயுமே ஒரு மர்டர். அந்த மர்டர் யாருன்னு பார்த்தோம்னா ஒரு திருநங்கை வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த கேஸை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஹீரோ ஒவ்வொருத்தராக விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது அவருக்குன்னு இருக்கிற ஒரு அழகான குடும்பம் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. இப்போ ஹீரோனா அவங்களுக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருக்கும்ல, அதையும் வந்து இப்படி ஒரு லவ் ஸ்டோரியா, இப்படி கிடைக்கிறதெல்லாம் ஒரு வரம் தான் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா அவங்களோட லவ் ஸ்டோரியும் ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் முடிச்சிருக்காங்க. இப்படியே ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருக்கும்போது அந்த கொலை பண்ணது யாரு அப்படிங்கிறது தெரிய வருது. தெரிய வந்த உடனேயுமே அந்த அவங்கள பிடிச்சி எப்பயும் போல தான் ஜெயிலில் போட்டால் என்ன ஆகும், அந்த பெரிய தலைங்களாக ஃபோன் பண்ணுவாங்க, அவங்கள வெளியே விடுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இன்ஸ்பெக்டராக இருந்துட்டு இவர் என்ன பண்ணுவார், வெளில விட மாட்டார். அவர் ஸ்டேஷனில் இல்லாத நேரம் பார்த்து ஒரு பெரிய அதிகாரி வந்து அவங்கள வெளியே எடுத்து கூட்டு போயிடுவார். இருந்தாலும் அந்த ஒரு மணி நேரம் ஸ்டேஷனில் வச்சிருந்த பெருமையும் அந்த இன்ஸ்பெக்டரை சேருது. அந்த ஒரு மணி நேரம் நம்ம ஜெயிலில் இருந்திருக்கோம் அப்படிங்கிற அவமானமும் அந்த வில்லனை சேருது. ஸோ அந்த வில்லன் வந்து போலீஸ்ட லைட்டாக ஒரு மிரட்டல் விட்டுட்டு போறாரு. இப்படியே இன்டர்வல் வரைக்கும் போனாலும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு இன்டர்வல்ல ஒரு ட்விஸ்ட் வச்சிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகுது. சரி, இப்போ செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்டர்வல் முடிஞ்சு உள்ளே போய் உக்காந்தோம் அப்படின்னா 5 மினிட்ஸில் படமே முடிஞ்சிருச்சு. ஆமாங்க, இன்டர்வல் முடிஞ்சு உள்ளே போய் உட்காரோம்னா 5 மினிட்ஸில் படமே முடிஞ்சிருச்சு. என்னன்னு பார்த்தா ஒய்ஃபை கொன்ன வில்லனை கொன்னுடுறாரு. இன்டர்வல் முடிஞ்சு 5 நிமிஷத்துலேயே கொன்னுடுறாரு. ஐயோ என்னடா இது கதையை முடிஞ்சுச்சே அப்படின்னு நினைக்கும் போது தான் என்ன ஆகுது, அதாவது ஒய்ஃபை கொன்ன வில்லனோட மகனை கொன்னாச்சு. இப்போ அப்பாவை கொன்ன வில்லனை கொல்லணும்ல, அந்த கதை தான் வில்லேஜ் ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு அவங்க அப்பாவோட ஃப்ளாஷ்பேக் வருது. அப்போதான் நம்ம சாய்தீனாவும் உள்ள வராரு. மாமாங்கிற கேரக்டர்ல நம்ம ஹீரோவுக்கு வராரு. சாய்தீனா வந்ததுக்கு அப்புறம் இன்டர்வல்ல டைம் போறது தெரியல, கொஞ்சம் விறுவிறுப்பா போய்கிட்டே இருந்தது. அதாவது அந்த ஃபிளாஷ்பேக் சீன்ஸ் என்ன நடக்குதுன்னா, அக்ரிகல்ச்சர்.